அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் அறுநூற்றி பதிமூணாவது நாள் இன்று. இதில் பாலஸ்தீனத்தை பாலஸ்தீனத்தில் ஒரு தனி நாட்டை பாலஸ்தீன மக்களுக்கு அமைப்பதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டுகிறது. அதில் யாரும் கலந்து கொள்ள வேண்டாம் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கிறது. முதல் முதலில் இரண்டு நாடுகள் தீர்வை சொன்ன அமெரிக்கா இப்பொழுது காலை பின்னே வைக்கிறது. அடுத்தது நெதன்யாகுவினுடைய ஒரு பெரிய டாக்டிஸ் அபு ஷஹாப் ஷபாப் கேங்கை வந்து ஹமாஸுக்கு எதிராக திருப்புறது. அது முளையிலேயே கிள்ளி எறியும் விதத்தில் நேற்று ஐம்பது அபு ஷஹாப் ஷபாப் ஆட்களை ஹமாஸ் போராளிகள் அழித்திருக்கிறார்கள். அவர்களுடைய ஆயுதங்களை கைப்பற்றியிருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு இதில் மிகப்பெரியதொரு வேதனை என்னவென்று சொன்னால், அதே ஆயுதங்களை பயன்படுத்தி பல இஸ்ரேலிய இராணுவத்தினரை போராளிகள் குழுக்கள் அல் குத்ஸும் அல் காசம் பிரிகேட்ஸும் அழித்திருக்கிறார்கள். ஒரு ஒன்பது தாக்குதல் நேற்று நடந்திருக்கிறது. அது கான்யூனோஸ் அல் குத்ஸ் டார்கெட்டு வந்து ஈஸ்ட் ஆஃப் கான்யூனோஸு ஆன்டி பர்சனல் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை வச்சு ஒரு பெரிய இஸ்ரேலிய இராணுவ வாகனத்தை அழித்திருக்கிறார்கள். அதே போல் பேரல் பாம்ஸ் உபயோகப்படுத்தி இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த ரெண்டு வீடுகளை இடித்திருக்கிறார்கள். அதில் அநேக பேர் அழிந்திருக்கிறார்கள். ஆக நேற்று முன்னூறுக்கு குறையாமல் இரநூத்தி ஐம்பதிலிருந்து முந்நூறு வரைக்கும் வருகிறது கணக்கு இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மூன்று மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு இருக்கிறார்கள். இந்த மருத்துவமனைகள் வழியாகத்தான் இந்த காயம்பட்டவர்களை இறந்தவர்களுடைய கணக்குகளையும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த மருத்துவமனைகள் சொரோகா, த ஹொசோமர் ஹொசோமர் மருத்துவமனை, பெல்லிசன் ஹாஸ்பிட்டல். இந்த மூன்று மருத்துவமனைக்கும் ஹெலி ஹெலிகாப்டர்கள் அதிகமாக பறந்திருக்கின்றன. அதை வைத்து அந்த மருத்துவமனைக்கு சென்ற இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த காயம்பட்டவர்கள் அழிந்தவர்களுடைய எண்ணிக்கையை கணக்கெடுத்திருக்கிறார்கள். அதன் பிறகு சியோனிஸ்ட் மீடியா மிகவும் சோகமான நாளாகத்தான் ஆகி போய்விட்டது என்று சொல்லியிருக்கிறார் சொல்லியிருக்கிறது. சியோனிஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டர் எப்பொழுதுமே அவரை கொல்ல வேண்டும் இவரை கொல்ல வேண்டும் என்று அறிக்கை விடுபவர், நாம் மிகப்பெரிய ஒரு விலையை தந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இஸ்ரேலுடைய இராணுவத்திலிருந்து இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு நாங்கள் இனி போர்க்களத்தில் நிற்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அத்தோடு இன்னும் சில டிவிஷன், அதாவது டூ ஃபிஃப்டி செகண்ட் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது டிவிஷன் என்று சொல்லுகிறார்கள். அந்த டிவிஷனும் அதே போல் இன்னும் சில பிரிவுகளும் நாங்கள் நாலு மாசமாக இருந்துட்டோம், இனிமேல் எங்களால் காசாவால் முடியாது, நாங்கள் அழிந்து கொண்டு இருக்கிறோம், காப்பாற்றுங்கள் என்று எஸ்ஓஎஸ் சேவ் அவர் சோல்ஸ் என்று செய்தியை எல்லோருக்கும் அனுப்பியிருக்கிறார்கள். இதில் மிகப்பெரியதொரு விஷயம் கவனிக்கப்படாமல் இப்பொழுது அதிகமாக கவனிக்கப்படுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நார்தன் இஸ்ரேலில், அதாவது ஹிஸ்புல்லா ஒரு வருஷம் தொடுத்து அடிக்கல அந்த இஸ்ரேலில் ஒருத்தரும் குடியிருக்க போகல. இருபத்தி நாலு பிரத சதவீதம் ரிஃப்யூஜிஸ் ஃப்ரம் நார்தன் இஸ்ரேல் என்று அப்பொழுது நாம் சொன்ன அந்த மக்கள் நார்தன் இஸ்ரேலில் உள்ள, வடக்கு இஸ்ரேலில் உள்ள அகதிகள் இருபத்தி நாலு சதவீதம் பேர் போக எண்ணிக்கொண்டு இருக்கிறார்களாம். இன்னும் அவர்களுடைய மனதை உறுதிப்படுத்தி விட்டு போகவில்லை. அடுத்தது என்னவென்று கேட்டால், இஸ்ரேலிய மீடியாங்களை ஹிஸ்புல்லாவுக்கு பயம், ஹிஸ்புல்லா மீண்டும் வந்து விடுமோ என்ற அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது. அதற்கு எதிராக இஸ்ரேல் எந்த கேரண்டியும் கொடுக்க முடியவில்லை. லெபனானுடைய வடக்கு ப தெற்கு பகுதியில் சண்டையிட்டுக் கொண்டு இருக்கிறது. இதை அலி ஃபயாத் என்ற ஹிஸ்புல்லாவுடைய எம்பி, நாடாளுமன்ற உறுப்பினர், லெபனானுடைய நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறார், இனி உங்களோடு ஒத்துழைப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை, ஆகவே நாங்கள் எங்கள் வழியை பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். மானிட்டரிங் கமிட்டி, அதாவது சீஸ்பேர் போர் நிறுத்த மானிட்டரிங் கமிட்டி எந்த வேலையும் பெரிதாக செய்யவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ட்ரம்ப் the வாரே the war has exhausted so stop it என்று நெத்தன்யாகுவிடம் சொல்லியிருக்கிறார். நெத்தன்யாகு அவருடைய மந்திரி சபையை கலைக்கும் முயற்சி இன்று ஓட்டுக்கு வருகிறது என்று சொன்னார்கள். ஆனால் இடையே ஒரு செய்தி, அந்த ஹெரிடிம் கூட்டத்தார் நெத்தன்யாகுவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நாங்கள் இந்த அரசாங்கத்தை எதிர்க்க மாட்டோம், எங்களோடு அவர் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கொண்டார் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் அந்த மந்திரி சபை வீழும் என்ற நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் எதிர்கட்சியினர் வீழ்த்தி ஆவோம் என்று விவாதத்தை தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்தது இந்த பிரான்ஸ் வந்து தொடுத்து நிறைய ஆயுதங்களை சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பிரான்சில் உள்ள பத்து என்ஜிஓஸ், நான் கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ் அதை எதிர்த்திருக்கின்றன. ஹூத்திஸுக்கு வந்தால் ஹூத்திஸ் டெல் அவிவ், ஹைஃபா போன்ற இடங்களை நேற்று பயங்கரமாக தாக்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு நெத்தன்யாகுவினுடைய கடைசி பையனுக்கு திருமணம் என்பதனாலும் ஹூத்திஸோடைய தாக்குதல் தொடர்ந்து வந்து கொண்டு இருப்பதாலும் இஸ்ரேலுடைய ஏர் ஸ்பேஸ் பதினைந்து மணி நேரத்துக்கு மூடப்பட்டிருக்கிறது. அதே போல் ஹூத்திஸோடைய தாக்குதல் டெல் அவிவ், அல் குத்ஸ், அஸ்கலான், அதை விட முக்கியமாக மேற்கரை ஆகிய இடங்களை சென்றிருக்கிறது. அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை ஹூத்திஸை தாக்க முயற்சி செய்து கொண்டிருப்பதாகவும், ஹூத்திஸ் அதாவது அன்சாருல்லா அதற்கு எதிராக திட்டம் போட்டு திட்டம் எல்லா திட்டங்களையும் வகுத்து வைத்திருப்பதாகவும், அமெரிக்காவினுடைய ஒவ்வொரு நக நகர்வுகளையும் ஹூத் ஹூத்திஸ் அல்லது யமன் ரொம்ப உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் நியூஸ்வீக் மேகசின் நேற்று ஒரு கட்டுரையை வெளியிட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டூபாஸ், நுபலஸ் போன்ற மேற்கரை பகுதிகளில் இஸ்ரேல் பல வேட்டைகளை நடத்தியிருக்கிறது, பலரை கொலை செய்திருக்கிறது, பல வீடுகளை, நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை இடித்திருக்கிறது. அங்கே இருந்த போராளிகள் அவர்களை விரட்டி அடித்திருக்கிறார்கள். ஆனாலும் பல வீடுகள் இடிக்கப்பட்டு விட்டன என்பதே உண்மை. அதன் பிறகு ஹூத்திஸோடைய தாக்கு தாக்குதலால் இஸ்ரேல் முழுவதும் சைரன் சத்தம், மக்கள் பதுங்கு குழியிலே இருக்கிறார்கள். அது மிகப்பெரியதொரு பிரச்சனையாக இப்பொழுது பேசப்படுகிறது. பதுங்கு குழியிலே எத்தனை நாள் வாழ்வது என்று ஹூத்திஸ் முதலில் சொன்ன, நாங்கள் யாரையும் கொல்ல மாட்டோம், ஆனால் இனி பதுங்கு குழியிலே இருக்க வேண்டியது வரும் என்பதை உண்மைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த குளோபல் மார்ச், அதாவது துனிசியால இருந்து புறப்பட்டு லிபியா வழியாக எகிப்து வருகின்ற அந்த நடைபாதை, உணவுப் பொருட்களை கொண்டு வருகின்ற அந்த நடைபாதை, அதோடு மட்டுமல்லாமல் காசா மீது இஸ்ரேல் போட்டிருக்கக்கூடிய அந்த தடையை உடைக்க வேண்டும் என்ற நடை படிப்படியாக பெருகி இப்பொழுது எகிப்தை நெருங்கி கொண்டிருக்கிறது. எகிப்து அதை தடுக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கேட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் லிபியா அதை வரவேற்றிருக்கிறது. எகிப்து அந்த இந்த ஜனநாயக ரீதியான இந்த கூட்டங்களை நாங்கள் தடுக்க மாட்டோம் என்று அறிவித்திருக்கிறது. ஆனால் கிட்ட போகும்போது என்ன நடக்கும்னு தெரியுது தெரியவில்லை. கிரேட்டா தம்பர்க் இப்பொழுது இந்த ஃப்ளோட்டை ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலாக வழிநடத்தி வந்த அந்த சகோதரி, எங்களை உணவில்லாமல் தூக்கமே இல்லாமல் சித்திரவதை செய்தார்கள், இடை பயங்கரமாக அவமானப்படுத்தினார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அவர் தன்னுடைய நாடாகிய பிரான்சுக்கு வந்துவிட்டார். அடுத்தது, இஸ்ரேல் எப்படியாவது ஈரானை ஈரானையும் இஸ்ரே அமெரிக்கா மோத விட்டு விட வேண்டும் என்று பார்க்கிறது. ஆனால் இப்போ ட்ரம்ப் இருக்கக்கூடிய நிலையில எதுவுமே நடக்காது. காரணம் என்னவென்று சொன்னால், இப்போ லாஸ் ஏஞ்சல்ஸில் தொடங்கின இந்த போராட்டம் அமெரிக்கா முழுவதும் போய்விட்டது. சிரியாவிலும் ஈராக்கிலும் எவ்வளோ படைகளை அமெரிக்கா குவித்திருந்ததோ அதை விட அதிகமான படைகளை உள்நாட்டு போருக்கு எதிராக குவித்திருக்கிறது என்ற தகவல் எல்லா உண்மைகளையும் ஒரே நிமிடத்தில் நமக்கு தெளிவாக்கி விடுகிறது. எந்த அளவுக்கு அமெரிக்காவை அமெரிக்காவில் உள்நாட்டு குழப்பம் தொடங்கி இருக்கிறது என்று. அதன் பிறகு ட்ரம்புடைய இந்த அறிக்கை, அதாவது Los Angeles, Chicago, Texas, Dallas போன்ற பகுதிகளில் நடக்கக்கூடிய இதை இன்னும் வீராப்போடு நான் அடுக்கு அடுக்குவேன் அடக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நீதிமன்றங்கள் ட்ரம்போட நடவடிக்கையை பயங்கரமாக கண்டித்திருக்கின்றன. அந்த முகமது காலித் என்பவரை நீ டிபோர்ட்டே பண்ண முடியாது என்று நேற்று ஒரு, அதாவது அவரை நீ சிறையில் வைத்துக் கொள்ள முடியாது, வெளிநாட்டுக்கும் அனுப்ப முடியாது என்று நேற்று ஒரு நீதிமன்றம் தகவல் சொல்லியிருக்கிறது. திடீரென ஒரு அறிவிப்பு என்னவென்று சொன்னால், United Kingdoms Maritime Trade Organisation Iran தன்னை தங்களை ஹர்மோஸ் ஏரியாவிலும் ஹர்மூஸ் ஏரியாவில் தாக்குவதற்கு தயாராக இருப்பதாக ஒரு அறிக்கையை விட்டு இருக்கிறது. அது ஈரான் ஏன் அப்படி ஒரு அறிக்கையை விட்டது என்று யூகேனுடைய United Kingdom Maritime Trade Organisation விளக்கம் எதுவும் சொல்லவில்லை. அதனால் அதனுடைய கப்பல்கள் Persian Gulf, Sea of Oman, Strait of Hormuz, Hormuz ஜலசந்தி, ஓமன் கடற்கரை, பெர்சியன் கல்ஃப் வளைகுடா, பாரசீக வளைகுடா ஆகிய கடல்களில் போகின்ற ஆகிய பகுதிகளில் பயணம் செய்கின்ற யூகேனுடைய கப்பல்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த நேரம் தாக்குதல் வரலாம், அதை நீங்கள் கணித்து திரும்ப வர முடியும் என்றால் வந்து விடுங்கள் என்று அறிக்கை விட்டிருக்கிறது. இது ஒரு எதிர்பாராத திருப்பமாக தெரிகிறது. இந்த யுத்தம் முழுவதுமே எதிர்பாராத திருப்பமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.